ஒரு அமைச்சர் அப்படின்னும் போது காவல்துறை விசாரணை எப்படி நியாயமா இருக்கும் நம்ப முடியும்? அதனால சிபிஐ இல்ல ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி அதுகிட்ட இந்த இன்வெஸ்டிகேஷனை ஒப்படைக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அமைச்சரா இருக்காரு அப்படின்னும் போது யாருங்க வந்து சாட்சி சொல்லுவாங்க, பயப்பட மாட்டாங்களா? இப்ப ஜெயலலிதா அவர்கள் கேஸை சுட்டி காமிப்பாங்க, அதை வந்து வேற ஸ்டேட்டுக்கு மாத்தணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஏற்கனவே ஆகஸ்டுக்கு முந்தின்னு நினைக்கிறேன் அவங்க வந்து ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஜாதி பெயரை சொல்லி திட்டுறாங்க. கலெக்டர் தலைமையில ஏதோ ஒரு விசாரணை நடத்திட்டு அப்ப என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஆன்லைன் லாகின் கிரெடென்சியல்ஸை மட்டும் கொடுக்க சொல்லியிருக்காங்க போல இருக்கு. மத்தபடி ஜாதி பெயரை சொல்லி திட்டினார் அப்படின்றதுக்கான அது முகாந்திரங்கள் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல இருக்கு. இதுதானே தமிழ்நாட்டுல வந்து ஃபேக்ட் செக்கிங் யூனிட்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. கவர்னர் சொன்னார்ல, அப்ப ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து போட சொல்லுங்க, இதுக்கு முன்னாடி 10 வருடங்கள்ல எத்தனை குற்றங்கள் நடந்தன, எத்தனை எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, எஃப்ஐஆர் போடாமல் எத்தனை செய்திகள் வந்திருக்கின்றன, இந்த 3 வருஷத்துல எவ்வளவு வந்திருக்கு அப்படின்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போட சொல்லுங்க. வழுதலம்பேடுல வந்து எத்தனை நூத்துக்கணக்கான பட்டியலின மக்களை உள்ள விடாம இருக்கிறாங்க, அதுக்கெல்லாம் இவர் ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறார்? 28 பேருக்காக குரல் கொடுக்கிறவர் 2800 பேருக்காக 3000 பேருக்காக குரல் கொடுக்காம இருக்காரு. இதுதான் சமூக நீதியா? இதுல வந்து ஆனவனே இவங்க வந்து ஊப்பியில பார், பீகார பார் அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. முதல்ல நம்ம ஊர்ல வழுதலம்பேட்டை பாருங்க, நாங்குநேரிய பாருங்க, வேங்கை வயலை பாருங்க, அதெல்லாம் பாருங்க. அதுக்கப்புறமா நீங்க வந்து தொலைநோக்கு பார்வையோட பைனாகுலர் வச்சுன்னு அண்ணாண்ட பார்க்கலாம்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் TheDailyPunch Arun அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்.
ஜாமீனில் வெளியே வந்த செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கொடுத்து இருப்பது அவர் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை திரும்ப சிக்கல் ஏதாவது ஏற்படுத்துமா? அது
பாசிபிலிட்டி இருக்குதுங்க. ஏன்னா உச்ச நீதிமன்றத்தோட இது போயிருக்கு. சொல்ல போனா அந்த முதல்ல இங்க குவாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல போனப்போ அந்த ஆரம்ப வழக்கிலேயே பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, அதை பாருங்க, ஒரு மந்திரியா இருக்காரு, செல்வாக்கு இருக்குது, அதிகாரம் இருக்கிறது, அதனால வந்து இவரு ஒரு அமைச்சர் அப்படின்னும் போது காவல்துறை விசாரணை எப்படி நியாயமா இருக்கும் நம்ப முடியும்? அதனால சிபிஐ இல்ல ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி அதுகிட்ட இந்த இன்வெஸ்டிகேஷனை ஒப்படைக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப கோர்ட்ல என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இது சரியாதான் போயிட்டு இருக்கு, பார்க்கலாம், அப்படி ஏதாவது இருந்தா இன் ஃபியூச்சர் இதை பாக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணிருக்காங்க பாருங்க, மறுபடியும் அவர் அமைச்சர் ஆயிட்டார். இடி வந்து அவங்க ஜாமீனை எதிர்த்ததுக்கு சொன்ன முத காரணமே அவர் இன்னும் அமைச்சரா இருக்காரு அப்படின்னு. அப்புறம் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க, பொன்முடி அவர்கள் ராஜினாமா பண்ணப்போ. இப்போ மறுபடியும் அமைச்சராக இருக்கும் போது சர்க்கம்ஸ்டன்சஸ் ஹாஸ் சேஞ்ச் அப்படின்றத கோர்ட்ல சுட்டி காட்டியிருக்காங்க. அவங்க ஃப்ரெஷ் அப்பீல் ஃபைல் பண்ணுங்கன்னு இருக்காங்க. அது ஹியரிங் வரும்போது அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு தெரியும். பட் நிஜமா இது ஒரு இம்பாக்ட் அப்பீல இதை அவங்க சொல்லுவாங்க, எங்க அமைச்சரா இருக்காரு அப்படின்னும் போது யாருங்க வந்து சாட்சி சொல்லுவாங்க, பயப்பட மாட்டாங்களா? இப்ப ஜெயலலிதா அவர்கள் கேஸை சுட்டி காமிப்பாங்க, அதை வந்து வேற ஸ்டேட்டுக்கு மாத்தணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அப்ப இங்க மட்டும் எப்படி சரிப்பட்டு வரும்? இதை வேற ஸ்டேட்டுக்கு ஜெயலலிதா அவர்கள் கேஸை மாத்தணும்னு சொன்னதே திமுக. இந்த மாதிரி சிக்கல்லாம் வரும். சோ ஒரு சான்ஸ் இருக்கு. இது வந்து இந்த அமைச்சரானது அப்படின்னது அவரு ஜாமீன் மீதான ஒரு கேள்வியை எழுப்பி இருக்கின்றது. அது நீதிமன்றத்துல வழக்கு வரும்போது பார்க்கலாம்.
தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் சொல்கிறார், தமிழ்நாட்டில் தலித் மக்களுக்கு எதிரான வழக்குகள், குற்றங்கள் கடந்த 3 ஆண்டுகள்ல அதிகரித்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாருங்க?
அதாவது ஒரு கவர்னர் அவர்கள் சொல்கிறார் அப்படின்னும் போது அவர் அதுக்கான ஆதாரங்கள் இல்லாம பேசியிருக்க மாட்டார் அப்படின்னு நான் நம்புறேன். அண்டு நிறைய செய்திகள் நம்ம பார்க்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா விழுப்புரம் பக்கத்துல தண்டராம்பட்டுன்னு நினைக்கிறேன், அங்க வந்து ஒரு பஞ்சாயத்து தலைவி அவங்க புகார் கொடுத்திருக்காங்க. நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல அந்த செய்தி வந்திருக்கின்றது. அப்புறம் தான் அதை முழுசா பார்க்கும்போது ஏற்கனவே ஆகஸ்டுக்கு முந்தின்னு நினைக்கிறேன் அவங்க வந்து ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஜாதி பெயரை சொல்லி திட்டுறாங்க, அந்த அந்த ஆன்லைன் லாகின் இருக்கு இல்லையா, அந்த கிரெடென்ஷியல்ஸ், யூசர் நேம் பாஸ்வேர்டு அதையே என்கிட்ட கொடுக்கறது இல்லை, துணைத் தலைவர் தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கலெக்டர் தலைமையில ஏதோ ஒரு விசாரணை நடத்திட்டு அப்ப என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஆன்லைன் லாகின் கிரெடென்ஷியல்ஸை மட்டும் கொடுக்க சொல்லியிருக்காங்க போல இருக்கு. மற்றபடி ஜாதி பெயரை சொல்லி திட்டினார் அப்படின்றதுக்கான அது முகாந்திரங்கள் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல இருக்கு. இப்ப மறுபடியும் அவர்கள் வந்து ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. அண்டு நேற்றுக்கு பாக்குறேன், இந்த மாதிரி வந்து அனுமதியின்றி கூட்டம் அப்படின்ற மாதிரி ஏதோ பிரிவுகள்ல அவங்க மீதே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்ற மாதிரியும் ஒரு செய்தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கேள்வி என்னன்னா, சமீப காலங்களா இது மாதிரி செய்திகள் நிறைய வந்துட்டு இருக்கின்றதா நம்ம பாக்குறோம். இதுதானே தமிழ்நாட்டுல வந்து ஃபேக்ட் செக்கிங் யூனிட்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. கவர்னர் சொன்னார்ல, அப்ப ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து போட சொல்லுங்க, இதுக்கு முன்னாடி 10 வருடங்கள்ல எத்தனை குற்றங்கள் நடந்தன, எத்தனை எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, எஃப்ஐஆர் போடாமல் எத்தனை செய்திகள் வந்திருக்கின்றன, இந்த 3 வருஷத்துல எவ்வளவு வந்திருக்கு அப்படின்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போட சொல்லுங்க. அதை விட்டுட்டு கவர்னர் மேல குறை சொல்லிட்டு இருக்குது எந்த விதத்துல நியாயம்? அதாவது வழுதலம்பேடு இஷ்யூல அது ஆளுங்கட்சி திமுக மட்டும் இல்ல, அதிமுக, பாஜக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் அப்படின்னு யாருமே குரல் கொடுக்கல. அந்த கோவிலுக்குள்ள பட்டியலின மக்களை அனுமதிக்கவில்லை. அதுக்கப்புறம் கலெக்டர், அதுவும் எத்தனை வருஷம் கழிச்சு கும்பாபிஷேகம் நடக்குதுன்னு வச்சுக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு 11 12 வருஷம் 13 வருஷம் கழிச்சு நடக்குது. 2011 ஏதோ கடைசியா நடந்ததுன்னு நினைக்கிறேன். அது அதுல வேற இந்த ஊருக்குள்ள எல்லார்கிட்டையும் வசூல் பண்ணுவாங்க இல்லையா, கோயிலுக்கு விசேஷம் நல்லது நடக்குது கும்பாபிஷேகம்னா, அதுல வந்து எங்க காலனிகள்ல எங்க கிட்ட யாருமே காசு வாங்கல அப்படின்னு வேற அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கோயிலுக்கு விடலைன்னும் போது கலெக்டர் ஆர்டிஓன்னு நினைக்கிறேன், அவங்க தாசில்தார் எல்லாம் உட்காந்து பேசி காலையில மத்தவங்க போவாங்களாம், மத்தியானம் வந்து பட்டியலின மக்கள் போவாங்க அப்படின்னு இருக்காங்க. முதல்ல இதையே வந்து எப்படிங்க ஏத்துக்கினாங்க?
நாங்க போகும்போது அவங்க கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு பேர் தீண்டாமை இல்லாம வேற என்ன? இதை வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அபிஷியல்ஸும் ஒத்துக்கின்னு ரைட்டு காலையில நீங்க போங்க, மத்தியானம் அவங்க வருவாங்க அப்படின்னுக்கிறாங்க. காலையில இவங்க போயிட்டு பூஜை எல்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே மத்தியானம் போகும்போது இது வந்து பட்டா நிலம், இதுக்குள்ள விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தள்ளு முள்ளு நடந்து நாம இதை பத்தி பேசியிருந்தோம். ஆனா எந்த அரசியல் கட்சிகளோ எந்த அரசியல் கட்சி தலைவரோ இதை பத்தி வாயே திறக்கல. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா 2-3 நாள் கழிச்சு செய்தி வருகின்றது, அந்த பஞ்சாயத்து தலைவி உட்பட ஒரு 7 பேர் மேல வன்கொடுமை சட்டத்துல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. எஃப்ஐஆர் தான், அரெஸ்ட் பண்ணாங்களான்றதை பத்தி தெரியல, ஏன்னா இது நான் பெயிலபிள் அஃபென்ஸ் வேற. ஆனாலும் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. சரி, அது இருந்துட்டு போட்டோம். இப்போ செய்தி என்னன்னா, சமீபத்துல ஒரு மாதிரி பேசி சமரசம் பண்ணி பட்டியலின மக்கள் கோவிலுக்குள் அழைத்து செல்லப்பட்டனர். ஆனா இந்த விஷயத்துல முதலமைச்சரோ இல்ல HRNC மினிஸ்டரோ இல்ல வேற எந்த அந்த பகுதியில இருக்க எம்எல்ஏவோ அந்த மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர்களோ யாருமே வாயை திறக்கல. எதிர்கட்சிகள்னு சொல்லிக்கிறவங்க யாரும் வாயை திறக்கல. இதுல ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த மாதிரி அரசாங்கம் அந்த பயிற்சி முடித்து அர்ச்சகரானார்கள் இல்லையா, அவர்களை கருவறைக்குள் விடவில்லை அப்படின்னு ஒரு செய்தி வந்தவுடனே ஓ இதெல்லாம் சமூக நீதிக்கு எதிரானது அப்படின்னு சொன்னாரு. அவங்க ஏதோ 28 பேரோ என்னன்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி பயிற்சி முடித்த அர்ச்சகர்கள். இந்த 28 பேருக்காக குரல் கொடுக்குறாரு. இதே வழுதலம்பேடுல வந்து எத்தனை நூத்துக்கணக்கான பட்டியலின மக்களை உள்ள விடாம இருக்கிறாங்க, அதுக்கெல்லாம் இவர் ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறாரு? இத்தனைக்கும் வழுதலம்பேடு அந்த ஏரியாலாம் வந்து பாமக செல்வாக்கு உள்ள தொகுதிகள். 28 பேருக்காக குரல் கொடுக்கிறவர் 2800 பேருக்காக 3000 பேருக்காக குரல் கொடுக்காம இருக்காரு. இதுதான் சமூக நீதியா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆளுங்கட்சி மட்டும் இல்ல, யாருமே வந்து பேசுறதுக்கே தயங்குகிறார்கள் அப்படின்னும் போது அப்ப ஆளுநர் சொன்னது தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? பேசுறதுக்கே பயப்படுறாங்க. இதுல வந்து ஆனா இவங்க வந்து யூபியில பார், பீகார பார் அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. முதல்ல நம்ம ஊர்ல வழுதலம்பேட்டை பாருங்க, நாங்குநேரிய பாருங்க, வேங்கை வயலை பாருங்க, அதெல்லாம் பாருங்க. அதுக்கப்புறமா நீங்க வந்து தொலைநோக்கு பார்வையோட பைனாகுலர் வச்சுருந்து அண்ணாட்ட பார்க்கலாம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.